வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு சின்ன வாழ்க்கைக்கு ஒரு சின்ன செய்தி. நம்ம வாழ்க்கை பார்த்திங்கன்னா சிறிய வாழ்க்கை. அதில் நம்ம ஒவ்வொரு நாளும் எப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுக்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது அந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக போகுங்க. உடம்புல எல்லா பிரச்சனைகள், உடம்புல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம் நம்மளுடைய மனம்தாங்க. மனம் எப்போவுமே வருத்தம், கோபம், கவலை, பயம், வெறுப்பு, எதிர்பார்ப்பு, ஏக்கம் இதெல்லாம் இருந்தது அப்படின்னாலே அந்த உடலில் இருக்க பிரச்சனைகளை நாம் தீர்த்து கொள்வது கடினம்தாங்க. அதற்கு நமக்கு ஏன்னா உடலும் மனதும் நெருங்கிய தொடர்புடையது. உடலுக்கு ஒரு பிரச்சனைனா மனசு சோர்வாகும், மனசுக்கு ஒரு பிரச்சனைனா உடல் சோர்ந்து போகும். இதற்கெல்லாம் நமக்கு எந்த விஷயம் கை தூக்கி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு யோகா பயிற்சி. யோகானா நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், ஏதோ ஒரு ஆசனம் கற்றுக்கிறது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அதையும் காட்டிலும் யோகாங்கிறதுனாலே ஒன்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் முழு மனதோடு செய்யும் பொழுது அதில் நமக்கு முழுமையாக வெற்றி கிடைக்கும். மனதில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்க இந்த யோக பயிற்சி மிகவும் நமக்கு உதவியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், கற்றுக்கிறோம் ஒரு விஷயத்தை யோகா பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்ச நாள் கற்றுக்கிட்டு விட்டுறோம். நம்மளை போல் ஏமாளி யாருமே கிடையாதுங்க. தொடர்ந்து ஆயுள் முழுவதும் நாம் எவ்வளோ நாள் இருக்கோமோ அவ்வளோ நாள் நம்ம செய்யும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றியை முழுமையாக அனுபவிக்க முடியும். ஏன் இன்னைக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை அப்படின்னா வாழ்க்கையை பற்றிய தெளிவும் இல்லை, புரிதலும் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே தொடர்ந்து முறையாக பண்ணுறது கிடையாது. அதை நாம் தொடர்ந்து செஞ்சோம், அதை தொடர்ந்து செய்கிறத நம்மளுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னம்னாலே, நம்மளுடைய அறிவை அந்த விஷயத்தில் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே அது சிறப்பாக அமையும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஒரே ஒரு வாழ்க்கை தாங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம அதை கொண்டு போவோம். உடலையும் மனசையும் நல்லா வச்சுக்கொள்ள ஏதாவது ஒரு பயிற்சியை கற்றுக்கொண்டு தொடர்ந்து செய்வோம். ஆரோக்கியமாக வாழ்வோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.